Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்பு வைக்க வேண்டிய இடத்தில்தான் அன்பை வைக்கணும். கண்ட கண்ட இடத்துல வச்சா அனாதையாகவும் அவமானப்பட்டு தான் நிற்போம். ஸோ இது வாழ்க்கையில் நம்ம எல்லாரும் கற்றுக்க வேண்டிய ஒரு பாடம். பழங்கஞ்சியும் பயத்தன் துவையலும் ஏர் உழும் மாமனுக்கு எடுத்து போவாள். அவளுக்கு பிடிக்கும் என்று ஈச்சம்பழங்களை துண்டில் மூடித் தருவான் அவன். வானம் பார்த்த பூமியில் எப்போதும் பெய்தபடி பெரிய மழை. யுகபாரதியுடைய ஒரு அருமையான கவிதை இது. அறத்தை கொன்றுவிட்டு முன்னேறுகிறவன் சிறைக்கு போகையிலும் சிரித்து கொண்டே இருக்கிறான். ஸோ உன்னால் முடியும் என்ற நம்பிக்கை இருந்தால் எந்த தவறும் இல்லாமல் உன்னால் அதை நிச்சயம் செய்ய முடியும் நண்பா. ஸோ வாழ்க்கையில் வெற்றி பெற உனது வேலையை விருப்பத்துடன் செய்ய வேண்டும். அப்போதான் உன்னால் மிகப்பெரிய இடத்தை அடைய முடியும். வெற்றி என்பது இறுதியானதும் அல்ல, தோல்வி என்பது முடிவும் அல்ல. நம்மால நேற்றை சரி செய்ய முடியாதுதான், ஆனா நாளைய சிறப்பாக உருவாக்க முடியும். பணம் சம்பாதியுங்கள், பொருளீட்டுங்கள், நலமாய் வாழுங்கள். ஆனா அதுக்காக எப்போதும் உங்களை மன அழுத்தத்தினால் அழித்து கொள்ளாதீர்கள். வருங்காலத்தை பற்றிய கவலை வேண்டாம் நண்பா. நிகழ்காலத்தில் சிறப்பாய் செயல்பட்டால் வருங்காலம் தன்னால மாறும். மகிழ்ச்சியான முகமே எப்போதும் அழகாய் தெரியும். படித்தால் வாழ்க்கையை மாற்ற முடிகிறதோ இல்லையோ, உங்களின் வாழ்க்கை பற்றிய பார்வையை மாற்றலாம் இல்லையா? எவ்வளவு பெரிய கணக்காக இருந்தாலும் அதற்கு தீர்வு காண வழி இருக்கும்போது உனது பிரச்சனைக்கான தீர்வுக்கும் ஏதேனும் வழி இருக்கும். சில சமயம் வெற்றி பெறுவது கூட எளிதுதான், ஆனால் அதை தொடர்ந்து தக்க வைப்பதுதான் மிக கடினமான ஒன்று. உனது தோல்விக்கான காரணத்தை தேடுவதை நிறுத்திவிட்டு உன் வெற்றிக்கு தேவையான விஷயங்களை கண்டறிய முற்படு நண்பா. எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்பதற்காக பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான். கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி. ஸோ கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி. உண்மையா இல்லையா நண்பா? ஸோ மக்களே, உலகத்தை மாற்ற நீங்கள் பயன்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த ஆயுதம் எது தெரியுமா? கல்வி மட்டும்தான். ஸோ யாரும் நம்ம கூட இருக்க மாட்டாங்க லைஃப் லாங். ஆனால் கல்வி இருக்கும், கூடவே இருக்கும், எப்பவும் இருக்கும். நீ துரத்துனாலும் அதை உன்னை விட்டு போகாது. ஸோ மிகப்பெரிய ஒரு ஆயுதம் வந்து கல்வி தான். ஸோ அதை விட்டுறாதீங்க. இதுவரை ஒருவர் எந்த தவறும் செய்யவில்லை என்றால் அவர் புதிதாக எதையும் முயற்சிக்கவில்லை என்றுதானே அர்த்தம்.
உலகில் நீங்கள் காண விரும்பும் மாற்றமாக நீங்கள் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கிடைக்கும் இரண்டாம் வாய்ப்பு. நீங்கள் வெற்றியடைவது பற்றி கனவு காணாதீர்கள், அதற்காக உழையுங்கள். உங்களது எதிர்காலத்தை உடனடியாக மாற்ற முடியாது, நிச்சயம் முடியாது. எப்படி உடனே நடக்கும்? எல்லாத்துக்கும் டைமிங்னு ஒன்று இருக்கு. ஸோ பொறுமை ரொம்ப அவசியம். ஆனால் உங்களுடைய பழக்கங்களை மாற்றலாம். அந்த பழக்கங்கள் உங்கள் எதிர்காலத்தை மாற்றும். தோல்வியை விட சந்தேகம் அதிக கனவுகளை கொல்கிறது. வெற்றி பெற்றவர்கள் தோல்விக்காக காத்திருக்கிறார்கள், தோல்வி கண்டவர்கள் வெற்றிக்காக காத்திருக்கிறார்கள். இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில் தோல்வி மட்டும் தொடர்ந்து வந்தால் தோற்று கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தமில்லை, தோல்வியை தாண்டி சென்று கொண்டிருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். ஸோ வெற்றியை விட தோல்விக்கு பலம் அதிகம். காரணம், வெற்றி சிரிக்க வைக்கும், தோல்வி சிந்திக்க வைக்கும். தொடக்கத்தில் இருந்த ஆர்வம் தொடர் தோல்விகளை கண்டும் அசராமல் இருந்தால் ஆரவாரமான வெற்றி உனக்கே சொந்தம் நண்பா. தோல்வியும் வெற்றியும் நமது விருந்தாளிகள். நம்மை காணும் ஆசையில் ஒருவர் பின் ஒருவராய் எக்கணமும் வருவார்கள். ஆனால் நம்முடன் நிலைத்திருக்க மாட்டார்கள். அவர்களை மகிழ்ச்சியோடு வரவேற்போமே. விதைத்து விட்டாலே அது செடியாக வளர்ந்து பூத்து கனி கொடுத்து விடாது. அதற்கான பராமரிப்பு வேலைகளை தினமும் செய்ய வேண்டும். அதுபோலத்தான் நமது லட்சியங்களும். அன்றாடம் செய்ய வேண்டிய முயற்சிகளை செய்தால்தான் வெற்றியை அடைய முடியும். தோல்வி இதயத்துக்கு போகக்கூடாது, வெற்றி தலைக்கு போகக்கூடாது. பொதுவாக வெற்றி என்பது மற்றவர்கள் கைவிட்டு விட்ட பின்பும் அயராமல் தொடர்வதாலேயே கிட்டுவதாகும். முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் நீ உன் இலக்கை அடைவதை யாராலும் தடுக்க முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க நண்பா, வெரி சிம்பிள். வெற்றி என்பது உன் நிழல் போல, நீ அதை தேடி போக வேண்டியதில்லை. நீ வெளிச்சத்தை நோக்கி நடக்கும்போது அது உன்னுடன் வரும். நிற்கதியாய் நிற்கிறேன் என்று கவலை கொள்ளாதே. உன் நிழல் துணை இல்லாத இடத்திலும் இறைவன் துணை இருப்பான். புகழ்ச்சியில் வளர்பவனுக்கு தான் பிறர் துணை தேவையே தவிர முயற்சியில் வளர்பவனுக்கு தன்னம்பிக்கையே துணை. அவ்வளவுதான், வெரி சிம்பிள். நீ பலமுள்ளவனாக இருக்க விரும்பினால் உன் பலவீனங்களை தெரிந்து கொள். என் உருவம் சிறியதுதான், ஆனால் என் எண்ணம் ரொம்ப பெருசு. ஒருவரை இடை போடும் முன் உன் நிலை என்னவென்று உறுதி செய்து கொள். வலியவரிடம் எலி போல பயந்து நடுங்குவதும் வேண்டாம், எளியவரிடம் புலி போல பாய்ந்து ஒடுக்குவதும் வேண்டாம். நம்மை பற்றி யார் என்ன நினைத்தால் நமக்கென்ன? நம்மளை பத்தி அறியாததையோ தெரியாததையோ அவர்கள் அறிந்திட போகிறார்கள். கடந்து போவோம் நண்பா. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். Okay, thank you, thank you for வாட்சிங்.